நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
பணம் ஒரு விஷயம் அல்ல. ஆண்டவருடைய கிருபை கிடைத்தால் போதும், எல்லாமே உங்களுக்கு வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் எந்த கேள்வியும் கேட்காமல் நமக்கு கொடுக்கிற கொடைவள்ளல், அள்ளி தருகிறவர், தாராளமாய் கொடுக்கிறவர். அவரையே அண்டிக் கொண்டால் மிகவும் பாக்கியம். அவர் சொன்னது, தேவன் உங்கள் குடும்பத்தில் சிலரை சந்திக்கும் காலம் இது, வசந்த காலமாய் இருக்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். நீ மேற்கொள்ளும் காலம் வரும் பொழுதோ என்று வேதம் சொல்லுகிறது, நீங்கள் மேற்கொள்வீர்கள். இதுவரைக்கும் மற்றவர்கள் உங்களை மேற்கொண்டிருக்கலாம், ரட்சிக்கப்படாதவர்கள் உங்களை மேற்கொண்டிருக்கலாம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? ரட்சிக்கப்பட்டவர்களுக்காகத்தான் ஆண்டவர் இன்னும் இந்த பூமியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிறார் என்றால் மீட்கப்பட்டவர்கள் அவர்களை பத்திரமாய் வழிநடத்தி போவதற்குத்தான். எனவே உங்கள் மீட்பில் கவனமாயிருங்கள், உங்கள் ரட்சிப்பில் கவனமாயிருங்கள். விசுவாசம் உள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். ஞான ஸ்நானம் எடுக்காமல் காலதாமதம் பண்ணிவிட வேண்டாம். உங்கள் காலங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் மேற்கொள்ளும் காலம் வருகிறது. நீ உன்னுடைய விரோதிகளை மேற்கொள்ளும் காலம் வருகிறது. ஏனென்றால் அவருடைய சமூகம் உனக்கு முன்னே செல்கிறது.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.